திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய பனிரெண்டாவது திருப்பதிகம் திருச்சாழல். தில்லை சிதம்பரத்தில் அருளிய இத்திருப்பதிகம் சிவனுடைய காருண்யத்தை விளம்புகின்ற இப்பதிகம் ஊமைப் பெண்ணை பேச வைத்த அற்புத திருப்பதிகம். மூகையை மொழிவித்த முன்னவனார் மணிவாசகநாயனார் திருவாய் மலர்ந்தருளிய சிறப்பு வாய்ந்த பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இப்பதிகத்திற்குரிய ராகம் ஆரபி ராகத்தில் இப்பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பூசுவதும் வெந்நீர் பூண்பதுவும் பொங்கரவும், பூசுவதும் வெந்நீர் பூண்பதுவும் பொங்கரவும், பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி, பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டன்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ என்னப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம் பெய் கோவணமாய் கொள்ளுமது என்னேடி, மண்ணு களை துண்ணு பொருள் மறை நான்கே வான்சரடா தன்னையே கோவணமாய் சாத்தினன்கான் சாழலோ கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி, தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிக்கான் சாழலோ அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை பயணங்கள் மாய வடுச்செய்தான் காணேடி நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கும் தாழ்குழலாய் சாழலோ தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்து அவர்தம்மை தொலைத்ததுதான் என்னேடி தொக்கன வந்து அவர் தம்மை தொலைத்தருளி அருள் கோடு தங்கு எச்சனுக்கு மிகைத்தலை மாற்று அருளினன்கான் சாழலோம் அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் நில முதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி நில முதல் கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தீ சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திளனேள் தரணியெல்லாம் பிளமுகத்தே புகப்பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ கோலாலம் ஆகி குறைகடல்வாய் அன்றழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி ஆலாலம் உண்டிலனேல் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் விடுவர்கான் சாழலோ தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பாயால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி பெண்பால் உகந்திலனே பேதாய் இருநிலத்தோர் விண்பால் யோகைதி விடுவர்கள் சாழலோ தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தார் காணேடி ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான்பொருள்கான் சாழலோ நங்காய் இது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காலம் தோள்மேலே காதலித்தான் காணேடி கங்காலம் ஆமாகேல் காலாந்தரத்திருவர் தங்காலம் செய்ய தரித்த நன்கான் சாழலோ காணார் போலித்தோல் உடைத்தலை ஊன் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவார் ஆரேடி ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வான்னாடரு கோவும் வழியடியார் சாழலோ மலையறையன் பொற்பாவை வாழ்நுதலாள் பெண் திருவை உலகறிய தீவேட்டார் என்னும் அது என்னேடி உலகறிய தீவேளாது ஒழிந்தனலேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடும் கான் சாழலோ தேன் புக்க தன் பனை சூழ் தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலுமது என்னேடி தான் புக்கு நகட்டம் பயின்றில நேர் தரணியெல்லாம் ஊன் புக்க வேர்க்காளிக்கு உட்டாம்கான் சாழலோ கடகரியும் பரிமாவும் தேருமுகந்து ஏறாதே இடபமுகந்து ஏறியவாறு எமக்கரிய இயம்பேடி தடமதில்கள் அவை மூன்றும் தழலரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால்கான் சாழலோ நன்றாக நால்வர்க்கும் நான் மறையும் உட்பொருளை அன்றாலில் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் காணேடி அன்றாலின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் ஆயிடினும் கொன்றாங்க புறமூன்றும் குட்டோடே சாழலோ அம்பலத்தே குத்தாடி அமுது செய்ய பலி திரியும் நம்பனையும் தேவனன்று நன்னுமது என்னேடி நம்பனையும் ஆமாகேல் நான் மறைகள் தாமறிய எம்பெருமான் ஈசா என்று ஏத்தினகான் சாழலோ சலமுடைய சலந்தரந்தன் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரணர்கன்று அருளியவாறு என்னேடி நலமுடைய நாரணன் தன் நயனமிடந்து அரணடிக்கு அலராக இடகாழி அருளினன்கான் சாழலோ அம்பரமாம் புள்ளித்தோல் ஆளாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட எனக்கரிய இயம்பேடி எம்பெருமான் ஏதொடு தங்கு ஏதமுது செய்திடினும் தன் பெருமை தானறிய தன்மையன்கான் சாழலோ அருந்தவர்க்கு ஆளின் கீழ் அறமுதல நான்கினையும் இருந்தவர்க்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி அருந்தவர்க்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனே திருந்தவர்க்கு உலகியற்கை தெரியார்கான் சாழலோ தெரியதான் சாழலோ. ஓ. திருச்சிற்றம்பலம்.